ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம், ரசமலாய். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஈஸியான மெத்தடில் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு சும்மா ஒரே ஒரு லிட்டர் பால் இருந்தால் போதுங்க. பால் எப்படி வடித்தா இந்த மாதிரி வரும், இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் கிடைக்கும். பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒரு பாத்திரத்திலே ஒரே ஒரு லிட்டர் பால், இது பசு பால், நல்லா திக்காக இருக்கட்டும். அடுப்பு மீடியம் டு ஹை வச்சு சூடு பண்ணிக்கோங்க. சூடாகட்டும். ரெண்டாவது பாருங்கள், இது லெமன். நல்லா எலுமிச்சம் ஜூஸ் எடுத்து ஒரு சின்ன பவுலில் தனியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம பால் நல்லா பாயில்டு வந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், ஆஃப்டர் டென் மினிட்ஸ் ஒரு ஃபுல்லாக லெமன் ஜூஸ் இருக்குது. அதே குவான்டிட்டிலே தண்ணி போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாலில் போடுங்க. ஒரே ஒரு டைம் அப்படியே போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. நம்ம ரசமலாய் செய்கிறதுக்கு இந்த மாதிரி பால் வடித்து செய்யணும். நீங்கள் எப்போவுமே பாலில் லெமன் ஆட் பண்ணால் கொஞ்சம் தண்ணி லெமனில் ஆட் பண்ணிவிட்டு பாலில் போடுங்க. நம்ம பால் பாருங்கள், நல்லா வடிஞ்சிச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஸ்ட்ரைனர் வச்சு மேலே காட்டன் துணி போடுங்க. இப்போது நல்லா ஸ்ட்ரைன் பண்ணிக்கோங்க. எல்லாம் தண்ணி கீழே நம்ம பாத்திரமில் வந்துடும். பாருங்கள், பால் நல்லா சூடாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மீதி இந்த தண்ணியிலே நீங்கள் காலையிலே டவ் ரெடி பண்ணுறதுக்கு கூட வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் தண்ணி கீழே வந்துடும். நம்ம பால் தண்ணி எல்லாமே போயிட்டு பிறகு வேறு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. லெமன் எக்ஸ்ட்ராக்ட் இருக்கும், அதுக்காக. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் நல்லா கலந்து வாஷ் பண்ணிக்கோங்க. எல்லா தண்ணி போன மாதிரி நல்லா டைட்டாக கட்டி வச்சுக்கோங்க. இது சைடில் இருக்கட்டும். இப்போ வாங்க ரப்டி ரெடி பண்ணிடலாம். ரப்டி ரெடி பண்ணுறதுக்கு அரை லிட்டர் பால் போதுங்க. ஃபுல் க்ரீமாக இருந்தால் நல்லா இருக்கும் நம்ம ரப்டி சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா பாயில் வந்திருக்கு. அடுப்பு மீடியம் வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர், ஒரே ஒரு ஸ்பூன் போதுங்க. இதில் கொஞ்சமாக பால் போட்டு நல்லா கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. கலர் வரணும், அதுக்காக. நம்ம ரசமலாயி இந்த மாதிரி லைட்டாக எல்லோ கலர் இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு கூட நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்போது சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சும்மா ஐம்பது கிராம் கூட கம்மியாக இருக்கட்டும். கொஞ்சம் போட்டு கலந்து கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இனிப்பு கரெக்டாக இருந்தால் போதுங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டேன், கம்மியாக இருந்துச்சு அதுக்காக. இப்போது லாஸ்ட்டில் கொஞ்சம் ஏலக்காய் தூள். நல்லா பாயில்டு வந்துருக்கு நம்ம பாலில். ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. நம்ம ரப்டி ரெடியாக இருக்குது. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வாங்க ரசமலாய் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம பாலில் தண்ணி எல்லாமே கீழே வந்துருக்கு. இப்போ பார்க்குறதுக்கு ரஃப்பாக இருக்குது. நம்ம கையில் மசாஜ் பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மசாஜ் பண்ணால் எப்படி ஆயிரும் தெரியுமா? எண்ணெய் போட்டு டவ் ரெடி பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரசமலாய் ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம வெளியே வாங்குறது பொருள் எதுவுமே எக்ஸ்ட்ரா இல்லைங்க, பால் மட்டும் வாங்கினோம். பாருங்கள், அவ்வளோதான். இப்போது பால் சைஸில் சின்ன சின்ன உங்கள் பிடிச்ச சைஸ் நீங்கள் எடுத்து ரெண்டு கை நடுவில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்ம ரசமலாய் சைஸ் இவ்வளோ இருக்கட்டும். ஒரு லிட்டர் பால் எவ்வளோ வருது பார்க்கலாம். பதினெட்டு ரசமலாய் வந்து இருக்குது. இப்போது சிரப் ரெடி பண்ணிடலாம். இது நானூறு கிராம் சர்க்கரை இருக்குது. ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே மெஜரிங் வச்சு நீங்கள் தண்ணி போடுங்க. முக்கால் கப் தண்ணி போட்டு சர்க்கரை மெல்ட் ஆகிட்டு பிறகு நம்ம ரசமலாய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நேரத்தில் நம்ம சர்க்கரை நல்லா மெல்ட் ஆயிரும். இந்த மாதிரி பாயில் வந்தால் இப்போது இதில் போட்டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒன் பை ஒன் போடுங்க. ஒரே ஒரு டைம் அப்படியே போட்டோன்னா எல்லாமே உடஞ்சிரும். அதுக்காக ஒன் பை ஒன் இந்த மாதிரி போட்டு லிட் க்ளோஸ் பண்ணி விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், ஆஃப்டர் டென் மினிட்ஸ்லேயே நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. நான் ஒரு எடுத்து காட்டுறேன். மேலே உப்பி எப்படி வந்து இருக்குது பாருங்கள். மேலே மட்டும் இல்லைங்க, உள்ளே நல்லா சிரப் போயிட்டே இருக்குது. எதுவுமே கம்பி பதம் நம்ம சிரப்பில் வாணுங்க. எடுத்து ரப்டியில் போட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான். Garnish with favourite dry fruits. ஈஸியான மெத்தடில் நம்ம ரசமலாய் ரெடியாக இருக்குது. பாருங்கள், இருக்கு இல்லை ஈஸியான மெத்தடில் ரசமலாய். சும்மா பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு குல குல ரசமலாய் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சோன்னா like and share, subscribe to my channel. Thanks for வாட்சிங்.